Hello friends, வணக்கம். Welcome to KJ Cooking and Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து டே வந்து 16. ரொம்பவே சூப்பரான, ரொம்பவே ஈஸியான, ரொம்ப சிம்பிளான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நிறைய வீட்டிலே பண்ணுவோம். நிறைய பேருக்கு வந்து டெய்லி இதுவா வீட்டில் வந்து இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு கேட்பாங்க. இதுதான் இன்னைக்கு பண்ணணும்னு சொன்னால், ஓ இன்னைக்கு இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி சலிப்பாக கேட்பாங்க அப்படி. ஆனால் வந்து அதே ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபியை வந்து நான் வந்து வித்தியாசமாக செய்திருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே எனக்கு லென்த்து வீடியோவுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் தாங்க. என்னென்னா வந்து லென்த்து வீடியோவும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. என்ன சீக்கிரமாக 1 இயர் வந்துடும். நான் வந்து இது வரைக்கும் நானுமே சலிப்பு இல்லாமல் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் வந்து ரீச் ஆகுற மாதிரியே தெரியல. நான் முயற்சி உடைய ஒரு இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல் நானும் வந்து முயற்சி பண்ணி போட்டுகிட்டே தான் இருக்கேன். எவ்வளவோ வந்து தடை தான் இருக்குது. தடைகள் வந்தாலும், எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், வீடியோ எடுக்க முடியாத சுச்சுவேஷன் வந்தாலும் கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1 இயராகவே வீடியோ வந்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், லென்த்து வீடியோ. ஸோ ஆனால் ரீச் ஆகிற மாதிரியே தெரியலை. ரீச் ஆகுறதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? நம்ம வந்து இந்த லென்த்து வீடியோ சீக்கிரமாக ரீச் ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா விதத்துலேயும் வந்து ஹாப்பினஸும் இருக்கும், அதே நேரத்தில் சேட்னஸும் இருக்கும். வாழ்க்கையில் வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் ஆண்டவர் வந்து படைச்சிருக்கிறாரு. ஆண் பெண், இரவு பகல், நன்மை தீமை, இன்பம் துன்பம், இரவு பகல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டபுள் டபுளாக தான் இருக்கும். அது என்னன்னா, ஒன்று எதிர்மறையாக இருந்தால் இன்னொன்று நேர்மறையாக இருக்கும். நேர்மறையோட எதிர்மறை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய வந்துட்டே இருக்கும். ஆனால் அதை ஃபேஸ் பண்ணக்கூடியதான் மனுஷன். நம்ம மனுஷர்களாக இருக்கிறோன்னா அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி நமக்கு கண்டிப்பாக தேவை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ஒரு காரியத்தை செய்யும்போது தடைகள் வந்தாலும் நம்ம அதில் வந்து சோர்ந்து போகவே கூடாது. இப்போ நம்ம சமைப்போமா? இப்போ நான் வந்து என்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்க. நான் சமைக்க போறேன். சமைப்போமா? வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வந்து வேக வச்சுருக்கிறேன். நைட்டே வந்து ஊற போட்டுட்டேன். ஊற போட்டு குக்கரில் வந்து இப்போ வந்து வேக வச்சுருக்கேன். இது ரவையை வந்து தட்டியாச்சு. கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இந்த ரவையை சூப்பராக வந்து நம்ம வறுத்துடலாம். கறியிடக்கூடாது. இது மாதிரி வறுத்து நீங்கள் வந்து உப்புமா செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ரவை வந்து முழுசு முழுசாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வறுக்காமல் பண்ணீங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். நம்ம இப்படி எடுத்து போடும்போது அப்படி பரல் மாதிரி விழும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். இது மாதிரி நீங்கள் வறுத்து டப்பாய்க்குள்ளே போட்டு வச்சுருந்தா பூச்சியெல்லாம் வரவும் செய்யாது. நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு கேசரி செய்யும்போது கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த நெய்யெல்லாம் ஆட் பண்ணுறோம் தெரியுமா, அதனால் வந்து நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு கிளைமேட் பார்த்திங்கன்னா செம்ம வெயில். காலையில் நல்ல சூடாக இருக்குது. மஸ்கட்லேருந்து வந்த டைமில் வந்து நல்ல குளிர், நல்ல கிளைமேட் நல்லா இருந்து. ஆக்சுவலி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சூடு. காலையிலேயே வேர்த்தூத்து அவ்வளோ ஒரு சூடு. பயங்கரமாக வெயிலும் இருக்குது. இன்றைக்கி மார்னிங்லேருந்தே நல்ல வெயில். ரவை வந்து பாக்கெட்டில் நம்ம வாங்கும்போதில் வறுத்த ரவைன்னு தான் எழுதியிருப்பாங்க. அதனால நிறைய பேர் வந்து சரி வறுத்து தானே வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு வறுக்காமலே நம்ம வந்து உப்புமா இதெல்லாம் பண்ணிடுவோம். ஆனால் ஆக்சுவலி நம்ம அப்படி இருந்தாலும் வீட்டில் லைட்டாக நம்ம வந்து வறுத்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் உப்புமா பண்ணால் கண்டிப்பாக இது மாதிரி வறுத்துட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு வந்து டே 16ல் வந்து நம்ம சூப்பராக வந்து கடலை போட்டு சூப்பராக வந்து உப்புமா செய்திடலாம். செம்ம டேஸ்டான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. கடலை போட்டு மோஸ்ட்லி நிறைய பேர் பண்ண மாட்டாங்க உப்புமா. இன்றைக்கி நான் கடலை போட்டு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயில் ஊற்றிக்கலாம். இது கோகோனட் ஆயில் தான். கொஞ்சமாக வந்து ஆயில் நம்ம தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இப்போ ஆயில் வந்து சூடாயிட்டு கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வந்து நல்லா பொட்டட்டும். கடுகு வந்து பொட்டிட்டு இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் இது வந்து சிறு பயத்தம்பருப்பு இதுவும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அப்படியே கிண்டி விட்டுருவோம். கருவேப்பிலை இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உள்ளதில்லை, எங்கள் வீட்டில் உள்ளது தான். எங்கள் வீட்டில் நிறைய கருவேப்பிலை தையெல்லாம் கொடுத்துருக்கு. உங்கள் வீட்லேயும் கருவேப்பிலை கண்டிப்பாக வச்சு விடுங்க. க்ரோ பேக்லையாவது வச்சு விடுங்க. நம்ம வீட்டு தேவைக்கு நம்ம வந்து சமையலுக்கு எப்போவுமே கருவேப்பிலை யூஸ் பண்ணுவோம்ல. கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டில் வச்சோம்னா சூப்பராக பறிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம் கொஞ்சம் ஒரு 3-4 பச்சை மிளகு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த உப்புமா வந்து நீங்கள் எல்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியலை. பட் நான் வந்து எப்படி செய்வேனோ வீட்டில் அது மாதிரி தான் பண்ணுறேன். ஆனால் நிறைய பேர் வந்து வித்தியாசமாக உப்புமா செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. உப்புமா மோஸ்ட்லி நிறைய பேர் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு பிடிக்கவே செய்யாது. டெய்லி ஒரு உப்புமாயை போட்டு என்ன கொள்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து கடலை போட்டு அல்லது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த உள்ளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், சரியா? வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு இந்த டைமில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல கடலை, அதை சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், கடலை வந்து இதில் வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். சால்ட்டும் இதிலே போட்டுட்டேன். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த கடலை இதில் வந்து எல்லாமே சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். அதே போல் இந்த கடலையில் வேக வச்ச தண்ணியே நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். அதுதான் சத்தானது. நம்ம கடலை எவ்வளோ வேணுமோ அந்தளவு போட்டால் போதும். நான் வந்து வீட்டுக்கு தனியாகவும் வேணும், வேக வச்சது சாப்பிடணும்னு தான் நிறைய போட்டது. தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நான் சொல்கிறேன், என்னைக்கு நான் குக் பண்ணாலும் தண்ணி எல்லாம் அளந்தெல்லாம் நான் வந்து போடவே மாட்டேன். எனக்கு அந்த அளவு எல்லாம் வந்து கரெக்டாக எனக்கு வரவே செய்யாது. நான் அது மாதிரி இது வரைக்கும் செய்ததும் கிடையாது அளவு போட்டெல்லாம். இது மாதிரி நான் பார்த்துட்டு எனக்கு என்ன அளவு தெரியுதோ அந்த அளவுக்கு தான் நான் பண்ணுவேன். ஆனால் கடைசியில் வந்து நல்லா தான் வரும். அது தேங்காய் போட்டால் போடுங்க, போடாட்டா போட வேண்டாம், ஆப்ஷனல் தான். ஆக்சுவலி நான் தேங்காய் போடுறேன். சரி, நம்ம கன்னியாகுமரியிலேருந்து தேங்காய் நிறைய கிடைக்கும். தேங்காய் விலைக்கு வாங்குறவங்க வந்து தேங்காய் போடணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி கடலை போட்டு மாத்திரம் நீங்கள் செய்தாலே நல்லா இருக்கும். தேங்காய் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இனி வந்து இந்த தண்ணி வந்து இனி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல ரவை, அதை சேர்த்துலாம். வெரி சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. பார்த்தீங்களா, வேலை முடிஞ்சுது. இனி ரவையை சேர்க்கணும், கிண்டணும், அதோட ஆஃப் பண்ணி வைக்கணும். இதுதான் வேலை. ரொம்பவே சிம்பிளாக இருந்து, ஆக்சுவலி இது சிம்பிளாக இருக்கிறதுனால தான் நிறைய வீட்டில் உப்புமா செய்துட்டே இருப்பாங்க காலையில். உப்புமா செய்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வெஜிடபிள் போட்டும் செய்யலாம். நம்ம பீன்ஸும் கேரட்டும் போட்டும் இந்த மாதிரி உப்புமா செய்தால் நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி போட்டு செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கொண்டக்கடலை போட்டு செய்வோம். பாருங்க, நல்லா தண்ணி வந்து கொதிச்சுட்டு சல சல சலன்னு அழகாக கொதிக்குது. இப்போ நம்ம இதில் வந்து ரவை சேர்த்துருவோம். பாருங்க, நம்ம வந்து அளந்து வைக்கலைன்னா வறுத்த சட்டிலேருந்தே தான் தட்டுறேன். ஆனால் வந்து எனக்கு அளவு எவ்வளவுன்னு தெரியும், அதனால தான் நான் அப்படி. இங்கே பாருங்கள், நான் கிண்டி பார்க்கும்போது எனக்கு தெரியும். ஸோ அதை பார்த்து தான் நான் ரவை சேர்ப்பேன். இனி போதும், இதுக்கு மேலே வந்து இனி சேர்க்க வேண்டாம். ஏன்னா இது வந்து கட்டி ஆகும் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து ரவையும் வெந்து இந்த கடலை எல்லாம் சேர்ந்து சூப்பராக வரும். சூப்பராக வந்து உப்புமா வந்து நமக்கு ரெடி ஆயிட்டு. எங்கள் மாமி தான் சாப்பிட போகிறாங்க. எஸ், இப்போ நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறேன். பாருங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சரியா? சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து கடலை எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? கடலை எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நான் கொஞ்சம் சீனி போட்டிருக்கேன். சீனி ஆப்ஷனல் தான், சீனி வேண்டாம்னா நீங்கள் போடாதீங்க. பழம் வச்சு கூட சாப்பிடலாம். நிறைய பேர் பழம் வச்சு சாப்பிடுவாங்க உப்புமா. இதுக்கு நீங்கள் சீனியும் வேண்டாம், பழமும் வேண்டாம், சும்மாவே சாப்பிடலாம். இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்து பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் எனக்கு செய்து தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வேலையும் வந்து ஈஸியாக முடியும். நிறைய பேர் வந்து டியூட்டிக்கு போகிறவங்களா இருப்பீங்க. பிள்ளைங்களை எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு டியூட்டி போகணும்னு நினைப்பீங்க. ஸோ அப்போ சீக்கிரமாக வேலை முடிக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து டிஷ், நான் இப்போ வந்து கண்டினியூவாக அதான் ஈஸியான ரெசிபி தான் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக நமக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சிடலாம். அப்புறமா இது வந்து காஃபி, இதை வந்து சாப்பிட போகிறேன். இனி நம்ம வந்து எல்லா மக்களுக்காகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ண கடமைப்பட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஸ்டேட்லேயே வந்து இதனால நிறைய பேர் டெத் ஆகியிருக்காங்க. நிறைய பேருக்கு வீடெல்லாம் இடிஞ்சு போயிட்டு நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரேயர் பண்ண வந்து
கடமைப்பட்டிருக்கோம். இழப்புங்கிறத யாராலையுமே ஈடுகட்ட முடியாது. அந்த குடும்பத்துக்கு ஜீசஸ் தான் வந்து ஃபுல் ஃபுல் ஒரு பீஸ்ஃபுல் கொடுக்கணும். ஹாஸ்பிட்டலில் அதே போல் சிகிச்சை பெற்றிருக்கிறவங்க வந்து சீக்கிரமாக சுகமடைஞ்சு வீட்டுக்கு வரணும். வீடு இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட் ஏதாவது கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் நல்ல இடத்துல ஒரு வீடு கிடைக்க நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய பேர், இது வந்து நியூஸில் கொஞ்சம் தான் சொல்கிறாங்க, நியூஸில் தெரியாமல நிறைய பேருக்கு நிறைய வீட்டுக்குள்ளாலெல்லாம் தண்ணி பூந்து அது மாதிரிலாம் நிறைய பேர் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அவங்க வாழ்வாதாரங்களெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து மூணு நேரம் நல்லா சாப்பிட்றோம், சூப்பராக நம்ம உட்காந்துருக்கோம், நல்ல வீட்டில் நம்ம இருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு நிலைமையெல்லாம் நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். அவங்களுக்காக நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாட்டிலும் அட்லீஸ்ட் ஒரு ப்ரேயர் பண்ணும்போது அது ஜீசஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. யார் மூலமாவது ஜீசஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பை கொடுப்பாங்க. அதே போல் வயசானவங்க எல்லாருக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவோம். யங்கஸ்ட் எல்லாருமே வந்து அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு ஒரு நல்ல ஒரு வேயை அவங்க வந்து தெரிஞ்செடுத்து அதன் வழியில் நடக்க நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். சரியா? இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்ளலாம். நாளைக்கு இன்னொரு விதமான சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் tata, bye bye. God bless you. Take care friends. Bye.